Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். உங்களால் தமிழில் தொண்ணூறு கொஸ்டின், மேக்ஸில் இருபது கொஸ்டின், ஜிஎஸ்சில் நாற்பது கொஸ்டின் அப்படின்ட்டு டோட்டலாக நூற்றம்பது கொஸ்டின் வந்து கரெக்டாக வந்து போட முடியுமா? அப்படி போட்டால் போதுமானது. நீங்கள் Group four எக்ஸாமில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அது எப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நீங்கள் இப்போ ஆன்சர் கீயை செக் பண்ணாமலே உங்களுக்கு தெரியணும். ஆன்சர் கீயை செக் பண்ணாமலே என்னது, தமிழில் தொண்ணூறு கொஸ்டின் கரெக்டுப்பா, மேக்ஸில் இருபது கொஸ்டின் கரெக்டுப்பா, ஜிஎஸ்சில் நாற்பது கொஸ்டின் கரெக்டுப்பா, மொத்தம் நூற்றம்பது கொஸ்டின் கரெக்டுன்ட்டு உங்களுக்கு ஆன்சர் கீயை செக் பண்ணாமல் தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் கிட்டத்தட்ட பாஸ். ஓகேவா? இல்லை அப்படின்னா நீங்கள் உதாரணத்திற்கு பிஆர்சின்ட்டு ஒரு ஆப்ஷன் வந்து போட்டேன், அது வந்து கரெக்ட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு நாலு கொஸ்டின்லையுமே ஆன்சர் தெரியாதுன்னா சும்மா சி போட்டேன், அதுவும் வந்து கரெக்ட் ஆகிட்டு, இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி தான். ஓகேவா? இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஏதாவது ஒன்று போட்டேன், இல்லை எனக்கு ஒன்றுமே தெரியாது சும்மா ஒன்று போட்டேன் அப்படின்ட்டு இந்த ரெண்டு ஆப்ஷனை யூஸ் பண்ணி போடுறீங்க. அப்படி போட்டு உங்களுக்கு நூற்றம்பது கொஸ்டின் வந்துட்டுனா அது சரிப்பட்டு வராது. உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறோம் பாருங்க. நீங்கள் எண்பது கொஸ்டின் வந்து தமிழில் கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து போட்டிருக்கீங்க. ஆன்சர் கீயை செக் பண்ணாமலே உங்களுக்கு தெரியும் எண்பது கொஸ்டின் கரெக்டுன்ட்டு. ஆனால் சும்மா கெஸ் பண்ணி போடுறீங்க, அதில் ஒரு பத்து கொஸ்டின் வந்து தமிழில் கரெக்ட் ஆகிட்டு, மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் வந்து கரெக்டு, சும்மா கெஸ்ஸிங்கில் போடுறீங்க, ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆகிட்டு, ஜிஎஸ்சில் முப்பது கொஸ்டின் வந்து கரெக்டாக வருது, சும்மா ஒரு கெஸ்ஸிங்கில் இதுவா அதுவான்ட்டு போடுறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் வந்து கரெக்டாக வந்துட்டு. இதில் வந்து கெஸ்ஸிங் கொஸ்டின், இது அக்யூரேட்டாக வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக வந்து கொஸ்டின். அப்போ நீங்கள் கெஸ்ஸிங்லேயே எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கீங்க பாருங்கள், பதினஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேவா? நீங்கள் கெஸ்ஸிங்லேயே ஆல்ரெடி எத்தனை இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கரெக்டாக போட்டுட்டீங்க. இதற்கப்புறம் இதை வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கெஸ்ஸிங்கில் போடுறது ஒரு சில ட்ரிக்கை யூஸ் பண்ணி போடக்கூடிய மெத்தடாலஜியாக நீங்கள் ஆல்ரெடி டன். அப்போ உங்களோட மார்க் வந்து எவ்வளவு, நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் நீங்கள் கரெக்ட் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒத்துக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே கண்டுபிடிக்கணும்னா இங்கேயே வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து நிறைய MODEL EXAM வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம கூட ஒரு MODEL EXAM வச்சுருக்கோம், அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யார் மாடல்னாலும் சரி அட்டன் பண்ணுங்கள். அந்த யார் வைக்கக்கூடிய மாடல்னாலும் தமிழில் தொண்ணூறு எடுக்கணும், மேக்ஸில் இருபது எடுக்கணும், ஜிஎஸ்சில் நாற்பது எடுக்கணும் அப்படிங்கிறத இங்கே முயற்சி வந்து பண்ணுங்கள். அக்யூரேட்டாக எடுக்கணுன்ட்டு எந்த விதமான கெஸ்ஸிங்கோ அல்லது இதுவோ அதுவான்னு போட்டு எடுக்கக்கூடாது. அக்யூரேட்டாக நூற்றம்பது கொஸ்டின் எடுக்கணும்னு பாருங்கள். ஏன்னா இங்கே நீங்கள் MODEL EXAM அட்டன் பண்ணி பார்க்கும்போது தான் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து கர கரெக்டாக போடுவீங்கன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மார்க் குறையும். அப்போ இங்கே வந்து நீங்கள் MODEL EXAM அட்டன் பண்ணி இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கெல்லாம் தவிர்ப்பதன் மூலமாக உங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத எடுக்க முடியும். அதற்கு ஃபஸ்ட்டு இங்கே நிறைய ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத பண்ணுங்கள். அதேமாதிரி தமிழில் தொண்ணூறு எடுப்பதற்கு நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழ் படிச்சிருக்கோம், சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக் தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து படித்திருக்க வேண்டும். ஓல்டு புக்கில் கூட நைன்த் அண்ட் டென்த்து நல்லா படிச்சுட்டு சிக்ஸ்த்து செவன்த் எயித்து ஓரளவுக்கு பார்த்துருந்தா ஓகே. மேக்ஸ் அதேமாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு பத்து கொஸ்டின் பேப்பர் ஆட்டும் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு நைன்ட்டி கொஸ்டின் வந்து எடுப்பதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் மேக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து அல்ல பத்து டு இருபது question paper maths question பேப்பரை ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களால் இருபது கொஸ்டின் அப்படிங்கிறத ஈஸியாக எடுக்க முடியும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது பாடங்கள் ரொம்ப முக்கியமான பாடங்கள். இப்போ டென்த்து பாலிட்டியில் உள்ள மூணு பாடம், டென்த் ஐஎன்எம்ல உள்ள ஒரு ஆறு பாடம், டென்த்து ஜாகிரஃபியில் உள்ள ஒரு ஏழு பாடம். அப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை பாடம் ஆச்சு? பத்து பதினாறு பாடம். இந்த பதினாறு பாடத்தை படித்தா கிட்டத்தட்ட இருபது கொஸ்டினுக்கு மேலே வந்து வருது. இதே மாதிரி முக்கியமானதெல்லாம் வந்து எடுங்க. அடுத்து சிக்ஸ்த்து செவன்த்து நைன்த்து ஹிஸ்ட்ரி இதுலேருந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து டு பதினஞ்சு கொஸ்டின் வந்து வரைக்கும் வரும். இதில் படிக்க வேண்டிய பாடங்கள் ஒரு பதினஞ்சு பாடங்கள் வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா eleventh and twelfth economics, eleventh and twelfth எக்கனாமிக்ஸில் ஒரு பதினஞ்சு பாடங்கள் கிட்ட நல்லா படிச்சிங்கன்னா நிறைய மார்க் வரும். அடுத்து டென்த்து சயின்ஸில் ஒரு பதினஞ்சு பாடம் அப்படின்ட்டு இப்படியே செலக்ட் பண்ணி ரொம்ப முக்கியமான ஒரு ஐம்பது பாடத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களால் ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின் வந்து எடுக்க முடியும். முடிந்த அளவிற்கு ஃபுல்லாக பண்ணுங்கள். இது வந்து இந்த மெத்தடாலஜி இது எல்லாமே வந்து யார் இருக்குன்னா, நான் வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் சிலபஸ் வந்து படிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு பாஸ் பண்ணணுன்ட்டு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கு தான் இது. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆவதற்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி முக்கியமான லெசன்ஸ் படித்தாலே நீங்கள் ஜிஎஸ்ல எத்தனை நாற்பது கொஸ்டின் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து போட முடியும். அப்போது உங்களுக்கு இங்கே MODEL EXAM அட்டன் பண்ணி நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக்கை தவிர்த்துட்டு நூற்றம்பது கொஸ்டின் நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது வந்து எப்படின்ட்டு நம்ம இப்போ வந்து பார்ப்போம். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் இப்போ நூற்றம்பது வந்து போட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து தெரியலன்னு வச்சுக்கிடும். அந்த ஐம்பது கொஸ்டின்லேருந்து எப்படி மார்க் எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். இந்த நூற்றம்பது கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். உதாரணத்திற்கு நீங்கள் டைப்பிஸ்டில் போத் ஹையர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் வரைக்கும் இந்த மெத்தடாலஜியில் கரெக்டாக வந்ததுனாலே நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? One forty questions typist both higher. ஓகேவா? டைப்பிஸ்டில் போத் ஹையர் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் இந்த மெத்தடாலஜியில் வந்தாலே பாஸ் பண்ண முடியும். நீங்கள் டைப்பிஸ்ட்டு கிடையாது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆர் விஓக்கு தான் எலிஜிபிள் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நூற்றம்பது எடுத்தால் தான் ஒர்க் அவுட் ஆக்க முடியும். ஓகேவா? மீதி வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா உண்மையை சொல்லணும்ல. இதை வந்து இந்த மெத்தடாலஜியை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுடைய எக்ஸாமினேஷனில் மாடல் எக்ஸாமினேஷனில் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல அவுட்புட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் தெரியல, அந்த ஐம்பது கொஸ்டினில் கண்டிப்பாக ஒரு இருபது கொஸ்டினுக்கு உங்களுக்கு இதுவா அதுவான்ட்டு டவுட்டாக இருக்கும். இதுவா அதுவான்ட்டு ஒரு முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஐடியாலாம் இருக்காது. ஓகே, நமக்கு நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான், ஆப்ஷன் நான்குமே வந்து தெரியாத மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவா அதுவா, ஏயா பியா, பியா சியா, சியா டியா, ஏயா டியா அப்படின்ட்டு இதில் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது, ஆசிலேஷனில். இந்த கன்ஃபியூ கன்ஃபியூஷனில் உங்கள் மைண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து எதை சொல்கிறதோ, உங்கள் பிரெயின், உங்கள் மூளை வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ உதாரணத்திற்கு ஏ இதுக்கு பி தான் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு யோசிச்சு இல்லை பி கிடையாது, இதற்கு டியை சூஸ் பண்ணணும்னு சூஸ் பண்ணுவீங்க. ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பட்சத்தில் உங்கள் மூளை வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லுதோ அது பின்னா பியை வந்து சூஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இருபது கொஸ்டினுக்கு உங்கள் மனசு என்ன சொல்கிறதோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். மீதி முப்பது கொஸ்டினுக்கு உங்களுக்கு நாலு ஆப்ஷனுமே தெரில, ஏதாவது ஒன்று இருக்கும்னா ஆப்ஷன் பி அல்லது ஆப்ஷன் சி, இந்த ரெண்டில் ஒன்றை வந்து முப்பது கொஸ்டினுக்குமே சூஸ் பண்ணுங்கள். ஒரு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி, இன்னொரு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சின்ட்டு போடாமல் முப்பது கொஸ்டினுக்குமே ஆப்ஷன் பி இல்லைன்னா முப்பது கொஸ்டினுக்குமே ஆப்ஷன் சின்ட்டு போட்டிங்கன்னா இதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு, ஓகேவா, பதிமூணு டு பதினெட்டு கொஸ்டின் வரைக்கும் கரெக்டாக வாய்ப்பு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மெத்தடாலஜியில் போட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து இந்த இதில் பிஆ சிஆ நான் எப்படி சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆப்ஷன் நீங்கள் ஆப்ஷன் ஓஎம்ஆர் ஷீட்டை பாருங்கள். ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த ஆப்ஷன் வந்து நிறைய டைம் வருதோ, உதாரணத்திற்கு பி தான் அந்த கொஸ்டின் பேப்பரில் நிறைய வந்துக்கிட்டே இருக்குன்னா பியை சூஸ் பண்ணுங்கள். இல்லை சி நிறைய வந்துக்கிட்டு இருக்குன்னா சியை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ எது வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்லேயோ அதை பொறுத்து வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தடாலஜியில் யாருக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் நான் படிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு பாஸ் பண்ணணுன்ட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த மெத்தடாலஜிலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பதிமூணு கொஸ்டின்னு வச்சுக்கோங்க. இதில் இதுவா அதுவான்ட்டு இந்த இருபது கொஸ்டின் போடுறீங்க, ஓகேவா. இதில் இருபது கொஸ்டினுக்கு இப்படி போடும்போது ஒரு ஏழு கொஸ்டின் கரெக்டாக ஆகிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட சொல்லலாம், அதை விட கம்மியாக சொல்கிறேன். இப்போ ஏழும் பதிமூணு எவ்வளவு? இருபது கொஸ்டின். நீங்கள் நூற்றம்பது கொஸ்டின் நீங்கள் போட்டிங்கன்னா நூற்றம்பது ப்ளஸ் இருபது நூற்றி எழுபது கொஸ்டின். நூற்றி எழுபது கொஸ்டின் போட்டிங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விஏஓக்கெலாம் வாய்ப்பு கிடையாது, நூற்றி எழுபது கொஸ்டின் இதில் வாய்ப்பு இருக்குது. இதே மெத்தடாலஜியை நீங்கள் அறுபதுன்னு பிரிக்கும்போது இருபது நாற்பதுன்ட்டு பிரிச்சுக்கோங்க. இருபது நாற்பதுன்னு பிரித்து போடும்போது கண்டிப்பாக இந்த நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஒரு நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே வந்து கிடைக்கும். அப்போ இந்த மெத்தடாலஜியும் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா தமிழில் தொண்ணூறு கொஸ்டின் போடணும், மேக்ஸில் இருபது கொஸ்டின் போடணும், ஜிஎஸ்சில் நாற்பது கொஸ்டின் போடணும். இந்த இதை போட்டிங்க, அதுக்கு டைப்பிஸ்ட் போத் கயிறு வச்சுருந்தா இதில் தமிழில் எயிட்டி ஃபைவ் ஓகே, மேக்ஸில் ஃபிஃப்டீன் தான் வருது ஓகே, ரெண்டையும் சேர்ந்து எத்தனை நூறு. ஆனால் ஜிஎஸ்சில் போட்டுருங்க நூற்றி நாற்பது எடுத்துட்டிங்கன்னா நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது.
ஸோ இந்த மெத்தடாலஜியை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் இப்போ உள்ள மாடல் எக்ஸாமில் யூஸ் பண்ணி பாருங்கள். கேர்லெஸ் மிஸ்டேக்கை வந்து குறைங்க. இது மே இது வந்து இங்கே உள்ள மாடல் எக்ஸாமில் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்ட்டு எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், மெயின் ஓகேவா, ஜூன் ஒம்பது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.